நிலவால் பூமியில் ஏற்பட போகும் மாற்றம் இனி ஒரு நாளுக்கு 25 மணி நேரமா? ஆராய்ச்சியில் வெளியான பகிர் தகவல். ரொம்பவே பிஸியான நபர்கள் ஒரு நாளுக்கு 24 மணி நேரம் பத்தலைன்னு சொல்லி கேட்டிருப்போம். ஒரு நாளுக்கு 25 மணி நேரம் இருந்தா எப்படி இருக்கும்? இது சாத்தியம்தான். பூமியை விட்டு நிலா கொஞ்சம் கொஞ்சமா போறதால இது சாத்தியம்னு ஆராய்ச்சிகள்ல சொல்லப்படுது. இந்த 25 மணி நேரம் நம்ம வாழ்நாள்ல உருவாகுமா? அப்படி ஆச்சுன்னா பூமியோட future எப்படி இருக்கும்னு இந்த தொகுப்புல விரிவா பார்க்கலாம். கவிஞர்களுக்கும் காதலர்களுக்கும் மட்டுமே சொந்தமாயிருந்த நிலவுல மனிதன் காலை பதிச்சதுல இருந்து பல ஆராய்ச்சிகள் அதை சுத்தி நடக்குது. அந்த வகையில நிலவு பூமியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போறதாகவும் இதனால ஒரு நாளுக்கு 24 மணி நேரம் அப்படின்ற நிலை மாறி 25 மணி நேரமாக ஆகலாம்னு விஸ்கான்சன் மேடிசன் பல்கலைக்கழகம் நடத்தின ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஆராய்ச்சியை மேற்கொள்ள ப்ரொஃபசர் மேயர்ஸும் அவரோட குழுவும் ஆஸ்ட்ரோக்ரானாலஜி அப்படின்ற ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தி இருக்காங்க. பூமியோட பரிணாம வளர்ச்சி, அதோட வரலாறு பத்தி தெரிஞ்சுக்க தான் இந்த ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. இந்த ஆராய்ச்சியோட முடிவுகள் படி நிலா ஒரு வருடத்திற்கு 3.8 சென்டிமீட்டர் பூமியை விட்டு விலகி போயிட்டே இருக்குன்னு தெரிய வந்திருக்கு. என்னதான் 3.8 சென்டிமீட்டர் அப்படின்றது குறைவா தெரிஞ்சாலுமே ஆனா இதோட விளைவுகள் ரொம்பவே பெருசு. நிலா தூரம் போக போக பூமியோட சுழலும் வேகம் குறையும். இதனால பூமியோட ஒரு நாளுக்கான நேரத்துல மாற்றம் ஏற்படும். அதாவது இன்னும் 200 மில்லியன் ஆண்டுகள்ல பூமியில ஒரு நாள் அப்படின்றது 25 மணி நேரமா நீடிக்கப்படும்னு ஆய்வுல தெரிய வந்திருக்கு. இதே போல நேஷனல் அகாடமி ஆஃப் சயின்ஸ் நடத்தின ஒரு ஆய்வுல 1.4 பில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி பூமியில ஒரு நாள் அப்படின்றது வெறும் 18 மணி நேரம் தான் இருந்திருக்குன்னு தெரிய வந்திருக்கு. காலம் போக போக பூமியை விட்டு நிலவு நகர நகர இந்த 18 மணி நேரம் அப்படின்றது 24 மணி நேரமா ஆகியிருக்கு. தற்போதைக்கு பூமியில இருந்து 3,84,400 கிலோமீட்டர் தொலைவுல நிலா இருக்கு. நிலவு பூமியை சுத்தி வர 27.3 நாட்கள் எடுக்குது. அடுத்த முறை நீங்க நிலவை பார்க்கும்போது அதை ரசிக்க மட்டும் செய்யாம நிலவு பூமியை விட்டு நகர்ந்து போகுதுன்றத நினைவுல வச்சுக்கோங்க.